அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 30 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. கரெக்டாக செஞ்சேரி புத்தூர் மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வருங்க. 1 ஏக்கரா 30 சென்ட்டுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 450 அடி வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போக்குவரத்தான ரோடுங்க. அந்த ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு சைட்டாக 100% வாஸ்து முறைப்படி நல்லா பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இதுலேருந்து 25 சென்ட், 50 சென்ட், 1 ஏக்கரா எப்படி வேணாலும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. உங்களுக்கு இது 1 ஏக்கரா பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.